அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். கிரகங்கள் அஸ்தங்கம் பெறுவது. சுக்கிரன் சூரியனுக்கு முன்னும் பின்னும் 9 டிகிரிக்குள் அஸ்தங்கம் பெற்று விடுவார். அடுத்து குரு. குருவானவர் சூரியனுடன் நெருங்கும்போது 11 டிகிரிக்குள் அஸ்தங்கம் பெறுவார். அடுத்து புதன். புதனானவர் 13 டிகிரிக்குள் சூரியனுடன் நெருங்கும்போது அஸ்தங்கம் அடைந்து விடுவார். அடுத்து சனி. சனி பகவான் 15 டிகிரிக்குள் சூரியனுடன் இணையும் போது அஸ்தங்கம் அடைந்துவிடும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் பகவான் சூரியனுடன் 17 டிகிரிக்குள் நெருங்கும் போது அஸ்தங்கம் அடைந்துவிடும். நன்றி, வணக்கம்.